ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி யூகேல 7 பிளானட்ஸ் தெரியறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. இந்த சார்ட் பாருங்கள், எந்தெந்த பிளானட் எந்த டேஸில் எப்போ ரைஸ் ஆகும் செட் ஆகும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எங்கள் டவுனோட ஸ்டேட்டஸ் தான். கண்ட்ரி ஃபுல்லாக எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. நான் இன்றைக்கி 7 to 8 evening அந்த டைமில் தான் கேப்சர் பண்ண ட்ரை பண்ணேன். அடுத்தடுத்து வீடியோஸ் வருது பாருங்கள். இது எங்கள் பேக்யார்ட்லேருந்து எடுத்த வீடியோ. ஃபஸ்ட்டு இது நார்மல் மோடில் இருக்க கேமரா. இப்போ நான் அதை ஜூம் இன் பண்ணுவேன். ஜூம் இன் பண்ணதும் உங்களுக்கு கிளியராக தெரியும் அது ஸ்டாரா பிளானட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சார்ட் படி பார்த்திங்கன்னா எங்கள் டவுனில் தெரிஞ்சது venus planet தான். ஜூம் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எப்படி வட்டமாக வெள்ளி வளையல் மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஏதோ பிளானட்ஸ் எல்லாம் தெரியுன்னதும் லைன் கட்டி நிற்கும்னு நினச்சேன். பட் அப்படி தெரியல. அந்தந்த டைம்க்கு அந்தந்த டேயில் ஒன்று ஒன்று தெரிஞ்சுட்டு மறையுது. அதுலேயுமே ரெண்டு வந்து டெலஸ்கோப் பைனாகுலர்ஸில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் என்கிட்ட இல்லை, அதனால் பார்க்கல. நமக்கு இன்றைக்கி கொடுத்து வச்சது venus planet மட்டும்தான். சார்ட் படி பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைமிங்ஸு. நம்ம சிவராத்திரியே வந்து எதுக்காக செலிப்ரேட் பண்ணல அப்படின்னா நாளைக்கு ரொட்டீன் அஃபெக்ட் ஆகிடும், ஆஃபீஸ் ஒர்க் பண்ண முடியாதுன்னு தான். இதுக்காகலாம் முழிச்சிட்டு இருக்க முடியாது. ஒரு வேளை குரூப்பில் யாராவது வந்து கேப்சர் பண்ணி அதர் பிளானட்ஸ் ஏதாவது தெரிஞ்சதுன்னு போட்டாங்கன்னா அதை அப்படியே நைஸாக எடுத்துகிட்டு வந்து இதில் போட முடியுமான்னு பார்க்குறேன். venus planet தெரிஞ்சதுக்காக venus venus பெண்ணை ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், யாரும் கடுப்பாயிராதீங்க. அப்புறம் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பொசிஷன் ஸ்ட்ரீட்லேருந்து எடுத்தது. இங்கேருந்து ட்ரை பண்ணேன் எப்படி கேப்சர் ஆகுதுன்னு பார்க்க. அதை பாருங்கள், ஜூம் இன் பண்ணியிருக்கேன். இந்த ஆங்கிளும் கொஞ்சம் நல்லா இருந்தது, கொஞ்சம் ப்ராடாக இருந்தது இந்த விஷன் இதில் பார்க்குறத விட, பேக்யார்டில் பார்க்குறத விட. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அட்லீஸ்ட் ஒன்றாவது பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் டவுனே இன்றைக்கி மேகமூட்டமாக தான் காணப்பட்டுச்சு. ஸோ மேகமூட்டத்தில் இவ்வளோ க்ளவுடியாக இருக்கும்போது தெரியுமான்னு பார்த்தேன். ஒன்று கிடச்சது சந்தோஷம்தான், ஆறுதல் தான். மெர்க்யூரி பிளானட்டோட பிக்சரோ இல்லை வீடியோவோ கிடச்சிதுன்னா மெர்க்யூரி பூவே பாட்டோட சேர்த்து போடுறேன், அதுக்கும் கடுப்பாயிடாதீங்க. venus இல்லாமல் இன்னொன்று ஒரு ஸ்டார் மாதிரி அது நல்லா பிரைட்டாக இருந்தது. அது ஸ்டாரா பிளானட்டான்னு தெரியல. அதையும் கூட இதிலே ஜூம் இன் பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஃப்ரீசிங் கோல்டில் ராத்திரி 8 மணிக்கு தனியாக ஸ்ட்ரீட்டில் நின்று இதை நான் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், எனக்கே சிரிப்பாக தான் இருக்குது. இது தாங்க அந்த இன்னொன்று பிரைட்டாக தெரிஞ்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். பட் இது என்ன பிளானட்டா ஸ்டாரான்ற ஐடியாவே இல்லை. இதையும் ஜூம் இன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் ஸ்ட்ரீட்டில் நடக்க ஆரம்பித்ததுமே டக்குன்னு சென்ஸ் பண்ணிவிட்டு எல்லார் வீட்லேயும் வராண்டா லைட் எரிய ஆரம்பிச்சிது. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து என்ன பண்ணிகிட்ருக்க இங்கே தனியாக அலைஞ்சிட்ருக்க அப்படின்னு கேட்டுருவாங்களோன்னு நினச்சேன். பட் பரவாயில்ல, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த குளிரில் நின்று கேப்சர் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you very much and support me.